சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. இஸ்ரேலிய ராணுவம் கமாஸ் மீது பல்வேறு வடிவங்களில் அழுத்தம் கொடுக்கின்றது. ராணுவ தளபதி ரபாவில் கமாஸ் இருப்பை இஸ்ரேல் அனுமதிக்காது கேலண்ட். இஸ்ரேல் காசா நகரை இனரீதியாக சுத்தப்படுத்த முயற்சிக்கின்றது. பாலஸ்தீனிய தேசிய முன்முயற்சியின் பொதுச் செயலாளர். பாலஸ்தீனத்திற்கு சார்பு மாணவரை நாடு கடத்திய எமிரேட்ஸ். கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டாதது போல் இருக்கின்றது தற்போதைய இஸ்ரேல் அரசாங்கத்தின் செயல். அதாவது காசா போர் ஆரம்பித்து 9 மாதங்களை எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேல் தனது இலக்குகள் எதனையும் அடையவில்லை என்பது வெளிப்படையான ஒன்று. இருப்பினும் வெளி உலகத்தையும் நாட்டு மக்களையும் நம்ப வைப்பதற்காக இஸ்ரேல் போரில் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் கமாஸ் போராளி குழுக்களை தனது ராணுவ வெற்றிகரமாக எதிர்கொண்டு போரினை மேற்கொள்வதாகவும் பூசி மெழுகி வருகின்றது இஸ்ரேல் ராணுவம். இதன்படி இஸ்ரேலிய ராணுவ தலைவர் கெர்சி கலேவி கூறுகையில், ராணுவம் கமாஸ் மீது வெவ்வேறு வடிவங்களில் அழுத்தம் கொடுக்கின்றது என தெரிவித்துள்ளார். தெற்கு ரபாவில் ராணுவ நடவடிக்கைகள் காசா நகரின் சிஜேஜா மாவட்டத்திலும் மத்திய காசாவின் பிற பகுதிகளிலும் ராணுவம் எவ்வாறு செயல்படுகின்றதோ அது தமது போர் உத்தியிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்றும் இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் கமாஸ் போராளிகளை சுலபமாக தாக்கி அளிக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். நாங்கள் முடிந்தவரை பல கமாஸ் போராளிகள் அமைப்புகளை அழிக்க முயல்கின்றோம். இறுதியில் முடிந்தவரை பல கமாஸ் உறுப்பினர்களையும் தலைவர்களையும் கொல்ல முயற்சிக்கின்றோம் என்று ஒரு ராணுவ அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலேயும் இந்த நடவடிக்கைகள் கமாஸின் திறன்களை குறைத்து சாதனைகளை அடைவதில் எங்களை முன்னேற அனுமதிக்கும் என்று அவர் கூறினார். இதேவேளை ரபாவில் கமாஸ் இருப்பை இஸ்ரேல் அனுமதிக்காது என்று கொலன் தெரிவித்துள்ளார். அதன்படி எகிப்தும் காசா பகுதிக்கிடையிலான எல்லை பகுதிக்கு கமாஸ் திரும்புவதை இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளாது என்று அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் பிரெட் மெர்குக்கை சந்தித்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சர் ஜோப் கோலன் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் கமாஸ் பிணை கைதிகளை திரும்பப் பெறுவதற்கான ஒப்பந்தத்தை அடைவதற்கு உருவாக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து இருவரும் விவாதித்தனர் என்றும் கூட்டத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை இவ்வாறு வாசிக்கப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய ஒப்பந்தத்தை அடைவதில் இருக்கும் சவால்கள் மற்றும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்து அவர்கள் விவாதித்தனர் என்று அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கமாஸ் காசா நகரில் சண்டையிடும் வீடியோவை வெளியிட்டுள்ளது. அதாவது பாலஸ்தீனிய குழுவின் ஆயுத பிரிவான கஸ்லாம் படைப்பிரிவு வடக்கு பகுதியில் உள்ள காசா நகரில் இஸ்ரேலிய படைகளுடன் தனது போராளிகள் ஈடுபடுவதை காட்டும் வீடியோவை பகிர்ந்துள்ளது. இந்த காட்சிகள் அவர்கள் வெடிகுண்டு சாதனங்களுடன் சாலைகளை வெடிக்க செய்வதையும் இஸ்ரேலிய ராணுவம் D9 ராணுவ புல்டோசர்கள் மற்றும் டாங்கிகளின் கீழ் அவற்றை வெடிக்க செய்வதையும் அதேபோல் ஒரு கட்டடத்திற்குள் இஸ்ரேலிய ராணுவ நிலைகளை தாக்க தோளில் ஏவப்பட்ட ராக்கெட்டை பயன்படுத்துவதையும் காட்டுகின்றது. இஸ்ரேலிய ராணுவம் ஜூன் மாத இறுதியில் நகரத்திற்கு எதிரான தரைவழி தாக்குதலை புதுப்பித்தது. முதலில் நகரின் கிழக்கு ஜிஜேயா சுற்றுப்புறத்தில் இந்த தாக்குதல் தொடங்கியது. ஆனால் இந்த வாரம் டாங்கிகள் மத்திய மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு நகர்ந்தன. இதனால் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தெற்கு நோக்கி வெளியேறினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாலஸ்தீனிய தேசிய முன்முயற்சியின் பொதுச் செயலாளர் முஸ்தபா பர்கவுதி கூறுகையில், இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரின் முழு மக்களையும் இன ரீதியாக சுத்தப்படுத்த முயற்சிக்கிறது என தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் நூறாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை அவர்களின் நகரத்தையும் அவர்களின் வீடுகளையும் வெளியேற்று கட்டாயப்படுத்த முயற்சிக்கிறது என்றும், நெதன்யாகுவின் பாசிச அரசாங்கம் காசா பகுதியின் முழு மக்களையும் இன சுத்திகரிப்பு என்று அதன் அசல் இலக்கிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை என்றும் அவர் தனது எக்ஸில் கூறியுள்ளார். இன்று அதிகாலை இஸ்ரேலிய ராணுவம் பாலஸ்தீனியர்களை காசா நகரத்தை விட்டு வெளியேறி தெற்கு நோக்கி செல்லுமாறு கட்டளையிட்டு துண்டு பிரசுரங்களை வீசியதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் ஐநா அதிகாரி ஒருவர் அக்டோபரில் போர் தொடங்கியதில் இருந்து காசாவின் 90% மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என்பதை உறுதிப்படுத்தினார். இதன்படி காசா போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் தாக்குதலினாலும் கைது நடவடிக்கைகளினாலும் மாத்திரமின்றி தொடர்ச்சியான இடப்பெயர்வுகளினால் காசா மக்களை கொடூரமான நிலைமைக்கு தள்ளிவிட்டுள்ளது. மறுபுறம் பாலஸ்தீனை விடுதலை செய்யுங்கள் என முழக்கமிட்டு பட்டதாரி மாணவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து நாடு கடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மே மாதம் நியூயார்க் பல்கலைக்கழக அபுதாபியின் பட்டமளிப்பு விழாவில் பாலஸ்தீன பாரம்பரிய கருப்பு வெள்ளை கேபிய தாவணியை அணிந்த மாணவர் ஒருவர் பாலஸ்தீனத்தை விடுக்கவும் என அவர் தனது டிப்ளோமாவை பெறுவதற்காக மேடையில் நின்றபோது தெரிவித்ததாகவும், சில நாட்களுக்கு பிறகு அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து நாடு கடத்தப்பட்டதாக சில சாட்சிகள் அசோசியேட்டட் பிரஸிடம் தெரிவித்துள்ளனர் என்று கூறப்படுகின்றது. மே மாதம் பட்டம் பெற்ற NYU Abu Dhabi முன்னாள் மாணவர் ஜாக்குலின் கெனக் ஏபியிடம் பல்கலைக்கழகம் பட்டப்படிப்புக்கு முன்னதாக அனைத்து கலாச்சார உடைகளையும் தொடக்கத்தில் தடை செய்யுமாறு தனக்கு மின்னஞ்சல் அனுப்பியதாக தெரிவித்தார். உத்தரவை மதிக்காமல் பாலஸ்தீனை விடுதலை செய் என்று அலறிய மாணவர் பேச்சு சுதந்திரம் மற்றும் கல்வி சுதந்திர முயற்சிகளை ஆதரிக்கும் அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கத்தின்படி அவர் நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் மேடையில் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பல்கலைக்கழகம் மாணவர்கள், ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை காவலில் வைத்து அரசு பாதுகாப்பு அலுவலகங்களில் விசாரிக்கப்படுவதிலிருந்து பாதுகாக்க முடியவில்லை என்றும், மேலும் ஒரு கல்வி ஊழியர் மற்றும் ஒரு பட்டதாரி மாணவர் நாடு கடத்தப்படுவதை தடுக்க தவறிவிட்டது என்று அந்த அமைப்பின் அறிக்கை கூறுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.